இஸ்ரேலும் ஈரானும் ரொம்ப நட்பு நாடுகளாக இருந்த கண்ட்ரிஸ் தான். ஆனால் இப்போ பரம எதிரிகளாக மாறி ஒருத்தருக்கு ஒருத்தர் அடித்து செத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சண்டையினால யாருக்கு லாபம் அப்படின்னு பார்த்தா அமெரிக்காவுக்கு தான் லாபம். ஏன் அமெரிக்காவுக்கு லாபம்? இது எவனாலும் அடிச்சு செத்துக்கோ, ஆனால் ஏன்ட்ட வெப்பன் வாங்கு அப்படிங்கிற அளவுக்கு வெப்பனை விற்று விற்று பணம் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க அமெரிக்கா. ஆனால் இதில் பாதிக்கப்படுறது யார்? அப்பாவி மக்கள் தான். நம்ம இலங்கை தமிழர்களை மறந்து விட முடியாது என்றைக்குமே. அது என்றைக்குமே நெஞ்சில் ஞாபகம் இருக்கும் எல்லாருக்குமே. உணர்வுள்ள மனிதநேயமுள்ள எல்லாருக்குமே நெஞ்சில் நினைவிருக்கக்கூடியது வந்து நம்ம தொப்புள்குடி உறவுகளான இலங்கை தமிழ் மக்கள் கொல்லப்பட்டது. அதே மாதிரி தான் வந்து இப்போ இஸ்ரேல், ஈரான், காசா எல்லா இடங்களையும் மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக செத்துக்கிட்டு இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து காசா, பேலஸ்தீனம், காசாலெல்லாம் வந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லை. அந்த அப்பாவி மக்கள் என்ன பண்ணுவாங்க? அவங்களுக்கு என்ன தெரியும்? பிஞ்சு குழந்தைகள்லாம் வந்து கட்டட இடிபாடுகள் சிக்கி சாவுதாங்க. பாஞ்சு வரக்கூடிய குண்டு அந்த குழந்தையோட நெத்தியில தாக்கி, மார்பில தாக்கி, பெற்றோர் கண் முன்னாடியே வந்து சரிஞ்சு விழக்கூடிய ஒரு கொடூரமான காட்சி நடந்துகிட்டு இருக்கு. இறுதியாக வந்து war, போர், சண்டை தரக்கூடியது என்னது? டிஸ்ட்ரக்ஷன். டிஸ்ட்ரக்ஷன் மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது.